ஹாய் டியர் கார்டனர்ஸ், இங்கே பாருங்கள், டபுள் கோட் அடிச்சிருக்கிறோம் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு. நித்தியமல்லி செடி பாருங்கள். அப்படியே மாடி தோட்டத்துக்கு போகலாம் வாங்க. இப்போ வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எப்பயுமே இந்த மழை தண்ணி, செடிங்களுக்கு ஊற்றுற தண்ணி எல்லாம் வந்து கீழே ஊறுது இல்லையா, பில்டிங் வந்து வீக் ஆகுது இல்லையா? புதுசாக வீடு கட்டுறவங்க வந்து இதை முதல்ல பண்ணிவிடுவாங்க இப்போல்லாம். இதெல்லாம் பழைய காலத்து வீடுன்றதால நான் இப்போ தான் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டே நான் அடிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்றதை நீங்கள் பார்க்கலாம். ரைட் சைடில் வந்து அடீனியம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ரோசஸ், போகன் வில்லியாஸ்லாம் இருக்குது. ஏன்னா வாட்டரிங் பண்ணும்பொழுது நம்ம அடீனியம்க்கு வந்து லைட்டாக சாரல் மழை மாதிரி போட்டுட்டு நம்ம நிறுத்திடுவோம். ஆனால் ரோசஸ்க்கு, போகன் வில்லியாஸ்க்குலாம் நிறைய தண்ணி ஊற்றணும். அதனால் வந்து நான் ரைட்டில் அடீனியமும் லெஃப்ட்டில் வந்து மற்ற எல்லா செடிங்களுமே இருக்குது. மூலிகையெல்லாம் இருக்குது, டீ ட்ரீ இருக்குது, முள் முருங்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த பக்கம் கரிசலாங்கண்ணி, ரோசஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இது மே மந்த்ன்றதால எல்லாமே நாய் கடித்த மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னடா அது இவங்க மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது வந்து மிட் மே, மே வந்து ஒரு 24, 24, 25 தேதியில் எடுத்தது இந்த வீடியோ. ஸோ இப்படி தான் இருக்கும். இதே ஆடிப்பட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பயங்கர ப்ளூம்ஸோடு இருக்கும். இது பின்பகுதி. பின்பகுதியிலையும் நம்ம நல்லா வந்து பூசியாச்சு எல்லாமே. ஏன்னா பாத்ரூம்க்கு மேலே, டாய்லெட்க்கு மேலெல்லாம் தண்ணி தேங்கும் இல்லையா, அதெல்லாம் கூட நம்ம நல்லா பூசி நல்லா வந்து இந்த பெயிண்ட்டை வந்து டபுள் கோட் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பக்கத்து வீட்டில் மாடி இருக்கு இல்லையா, அது என்னுடைய மாடி. என்னுடைய மாடிக்கும் அந்த பெயிண்ட்டை அடிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடிக்கும் நம்ம வந்து இங்கே பாருங்கள், பக்கத்து பக்கத்து வீடு தான் என்னோடய வீடு. இப்போ நான் இருக்கிறது வந்து எங்கள் அம்மாவோட வீடு. அந்த மாடிக்குமே நல்லா பெயிண்ட் வந்து நம்ம வந்து டபுள் கோட் வந்து அடித்தாச்சு. ஸோ இப்போ ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் வந்து மழை பெஞ்சா கூட பாருங்கள் ஓடி போயிடுச்சு, சுத்தமாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஈரம் இருக்குது. அந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் இல்லையா சில இடங்கள்ல, அந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஈரம் இருக்க தான் செய்யும். நான் அடித்த பெயிண்ட் வந்து Doctor Fixit classic new அப்படின்ற பெயிண்ட்டு தான். 18,000 ரூபாய்க்கு பெயிண்ட் வாங்கினோம். லேபர் வந்து ஒரு 12,000 ரூபாய்க்கு மேலே ஆச்சு. ஸோ 30,000 வந்து ரவுண்டாக செலவாயிடுச்சுங்க. ஆனால் திருப்தியாக இருக்குது. இப்போ மாடி தோட்டம் நல்லா வச்சுக்கலாம், தண்ணி ஊற்றிக்கலாம்.